வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற கதை வீரத்திருமகன். வாங்க கதைக்குள்ள போகலாம். சித்ரா தன்னோட மனசை புரிஞ்சுக்காம போறதை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறார் விக்ரமசிங்கர். சோகம் எப்பவுமே ஒருத்தரை பலவீனமாக்கும். அது விக்ரமசிங்கருக்கும் நடக்குது. தன்னோட மனசுல உள்ள வேதனைய தன்கிட்ட அடி வாங்கினவர்கிட்ட கொட்டுறார். உங்களுக்கு எல்லாம் என்ன ஒரு தலைவனா போராளியா தான் தெரியும், ஆனா உண்மையில நான் யாருன்னு உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா அப்படின்னு கேட்டுட்டு தன்னோட கதையை சொல்ல ஆரம்பிக்கிறார் விக்ரமசிங்கர். விக்ரமசிங்கர் அப்பா அம்மா இல்லாத ஒரு அனாதை. அவருக்கு ஒரே ஒரு அக்கா மட்டும்தான். அந்த அக்காவோட பேர் பவானி. ரெண்டு பேரும் ஒரு சீமானோட வீட்டுல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல அந்த வீட்டுக்கு அடிக்கடி வர்ற ஒரு பிரபு விக்ரமசிங்கரோட அக்கா பவானி கூட நெருங்கி பழக ஆரம்பிக்கிறாரு. கொஞ்ச நாள்லயே அவங்க பழக்கம் காதலா மாறுது. அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பிரபு ஏமாத்திட்டு போயிடுறாரு. பவானிக்கும் அந்த பிரபுவுக்கும் பிறந்தவங்க தான் சித்ரா. அவங்க பிறந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாள்லயே ஏமாத்தின அவனை நினைச்சு நினைச்சே இறந்து போயிடுறாங்க பவானி. சிறுவனா இருக்கிற விக்ரமசிங்கர் அவங்க அக்கா பொண்ணை எடுத்து வளர்க்குறாங்க. இந்த கதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிற அந்த அடி வாங்கினவரு விக்ரமசிங்கர் கிட்ட உங்க அக்காவை ஏமாத்துனது யாரு அப்படின்னு கோவத்தோட கேக்குறாரு. உடனே அதுக்கு விக்ரமசிங்கர், நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க அப்படின்னு சொல்ல மறுக்கிறாரு. இல்ல இல்ல நீங்க சொல்லுங்க, நாங்க கண்டிப்பா நம்புவோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த நாட்டை ஆள்றானே மன்னன், அவன்தான் எங்க அக்காவோட இறப்புக்கு காரணம் அப்படின்னு சொல்றாரு. உடனே இவருக்கு பயங்கர அதிர்ச்சி. அப்பனா சித்ரா மன்னன் மகளா, இது சித்ராவுக்கு தெரியுமா அப்படின்னு கேக்குறாரு அந்த அடி வாங்கினவரு. அதுக்கு விக்ரமன், இது பின்னாடி தெரிஞ்சா சித்ரா வருத்தப்படுவா அப்படின்னு சொல்லி சாக போறதுக்கு முன்னாடி உங்க அக்கா அவளுக்கு சொல்ல வேணான்னு சொல்லி உறுதிமொழி வாங்கினதுனால அவரும் சொல்லாம விட்டுட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த கொடியவனுக்கு ஏழைகள்னா பகடக்காய், அதனாலதான் அவனோட ஆட்சியை ஒழிச்சு அங்க ஜனநாயகத்தை மலர வைக்கணும்னு நான் முயற்சி செய்யறேன் அப்படின்னு சொல்றாரு விக்ரமன். ஆனா கொஞ்ச நாளாவே மக்களாட்சி மலர்றத பார்க்க நான் இருப்பேனா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு வந்திருக்கு. என்னோட மனசுக்குள்ள ஒரு இருள் பரவிக்கிட்டே இருக்கு அப்படின்னு கொஞ்சம் ஒரு மாதிரி சோகமா சொல்றார். உடனே அதுக்கு அந்த வேலைக்காரர், உங்களுக்கு அப்படிலாம் எதுவும் நடக்காது, உங்களை மாதிரி உத்தமர்கள் இருக்கிறது ரொம்ப அரிது, எதை பத்தியும் நீங்க நினைச்சு கவலைப்படாதீங்க, இன்னைக்கு கார்த்திகை திருவிழா கொண்டாடுறோம், அப்போ உங்களோட முகம் மலர்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அன்னைக்கு நைட்டு கார்த்திகை தீபம் வான வேடிக்கையெல்லாம் வச்சு பாட்டு பாடி டான்ஸ் ஆடி கொண்டாடுறாங்க. முக்கியமா சித்ரா தான் பாட்டு பாடி டான்ஸ் ஆடுறாங்க. அதை எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இன்க்ளூடிங் விக்ரமனும் கூட. அப்ப ஆடிக்கிட்டு இருக்கிற சித்ரா திடீர்னு காணாம போயிடுறாங்க. காணாம போனவங்க ரவியை அடைச்சு வச்சிருக்கிற ஒரு மரக்கூண்டு பக்கத்துக்குள்ள போய் ஒரு கட்டையை உள்ள போட்டுட்டு மறைஞ்சுக்கிறாங்க. யார் அந்த கட்டையை போட்டா அப்படின்னு ரவி பாக்குறாரு. பட் இவங்க ஒளிஞ்சுகிட்டதுனால தன்னை ஹெல்ப் பண்ணது யாரு அப்படின்னு அவருக்கு தெரியல. அந்த கட்டையை வச்சு அந்த மரக்கூட கொஞ்சம் கொஞ்சமா உடைக்கிறாரு ரவி. சித்ரா திரும்ப அந்த கார்த்திகை ஃபங்க்ஷனுக்கு போய் யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாதுன்னு அவங்க டான்ஸ் ஆடியும் பாட்டு பாடியும் கண்டினியூ பண்றாங்க. ஆனா விக்ரமனோட பார்வை சித்ராவை விட்டு விலகவே இல்லை இல்ல, அதனால அவருக்கு சித்ரா மேல சந்தேகம் வந்துருச்சு. அப்ப அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா சித்ரா ஓடி போய் அந்த கூண்டை போய் பாக்குறாங்க. அந்த கூண்டு உடைஞ்சிருக்கு. அதை பார்த்ததும் சித்ராவுக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா ரவி தப்பிச்சு போயிட்டார்ல, அதை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
அந்த சமயத்துல கரெக்டா விக்ரமன் வந்து துரோகி அப்படின்னு சொல்லி சித்ராவை திட்டுறாரு. அப்ப அங்க அவசரமா வந்த விக்ரமனோட வேலையால் நீங்க நினைச்ச மாதிரியே தான் நடந்திருக்கு, ரவி வந்து தப்பிச்சது மட்டும் இல்லாம இளவரசியையும் கூட்டிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்றான். அதை கேட்டதும் சித்ராவுக்கு பயங்கர அதிர்ச்சி. இளவரசிய ரவி கூட்டிட்டு போயிடுவாரு அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. இளவரசியை கூட்டிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு நினைச்சு அழுகுறாங்க. அதுக்கு விக்ரமன் நல்ல ஆளு, அவங்க தப்பி போனதுக்கு காரணமே நீதான் அப்படின்னு திட்டிட்டு போயிடுறாரு. ஒரு வழியா விக்ரமன் கிட்ட இருந்து தப்பிச்ச இளவரசி அரண்மனைக்கு பத்திரமா போய் சேர்ந்துடுறாங்க. அவங்க அப்பா சொன்னதுக்காக கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு அவங்க அப்பாவை பார்க்க வர்றாங்க மல்லிகா. ஏமா இன்னும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்க வேண்டியதானே அப்படின்னு உங்க அப்பா கேக்குறாங்க. ஆனா அதுக்கு வந்து இளவரசி சொல்றாங்க, எனக்கு களைப்பே இல்லப்பா அப்படின்னு சொல்றாங்க. உடனே மன்னர், உன்னை விக்ரமன் ஏதாவது கஷ்டப்படுத்திட்டானா அப்படின்னு கேக்குறாரு மன்னர். அதுக்கு இளவரசி, இல்ல இல்ல, என்கிட்ட மரியாதையோடையும் மனிதாபிமானத்தோடையும் தான் நடந்துகிட்டார் அப்படின்னு சொல்றாங்க இளவரசி. அதை கேட்டதும் மன்னருக்கு கொஞ்சம் நிம்மதியாவும் இருக்கு, சந்தோஷமாவும் இருக்கு. எப்பயும் போல அவர் தலைமுடியை சுருட்டுவாரே அப்படின்னு சுருட்டுறாரு. அதை பார்த்ததும் மல்லிகாவுக்கு சித்ராவோட ஞாபகம் வந்தது. சோ சித்ராவை பத்தி மன்னர் கிட்ட சொல்றாரு, அப்பா நான் அங்க ஒரு பொண்ணை பார்த்தேன், எனக்கு அவளை பார்க்கும் போது என்னோட சகோதரி மாதிரியே எனக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்லி சித்ராவோட கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சித்ராவோட அம்மா பேர் பவானி அப்படின்னு சொன்னதும் மன்னருக்கு பயங்கர அதிர்ச்சி. உடனே பவானியா அப்படின்னு ஒரு மாதிரி பதறி பாக்குறாங்க. இதை கேட்டதும் இளவரசி, உங்களுக்கு அவங்கள தெரியுமா அப்படின்னு கேக்குறாங்க இளவரசி. உடனே மன்னர், இல்ல இல்ல எனக்கு அவங்கள யாருன்னு தெரியாது அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாரு. ஆனாலும் தன்னை சுதாரிச்சுக்கிட்டு சரி அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு கதையை கேட்கிறார் மன்னர். இளவரசியும் கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கதையை சொல்லி முடிச்சுட்டு பவானி இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க மல்லிகா. அதை கேட்டது பவானி இறந்துட்டாங்களா அப்படின்னு ரொம்ப சோகமா சொல்றாங்க மன்னர். பாத்தீங்களா, உங்களுக்கே சோகமா இருக்கே, சித்ராவுக்கு எவ்வளவு சோகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஆட்கள் சமூக துரோகிகள், நச்சு பாம்பை விட கொடுமையான ஆட்கள் அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அதை கேட்டதும் மன்னருக்கு குற்ற உணர்ச்சியில மனசு ரொம்பவே வலிக்க ஆரம்பிக்குது. உடனே மல்லிகா அவங்க அப்பா கிட்ட, அப்பா அந்த ஆள் யாருன்னு கண்டுபிடிச்சு கண்டிப்பா நாடு கடத்தணும் அப்படின்னு கோவமா சொல்றாங்க. அதை கேட்டது ராஜா, அதை பத்திலாம் நீ கவலைப்படாதம்மா, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி வச்சிடுறாங்க. இதே சமயம் வரி வசூலிக்கிறேங்கிற பேர்ல மக்களோட நிலத்துல இருந்து விளைஞ்ச நெல்லை எல்லாம் எடுத்துட்டு போறாங்க அரசாங்க வீரர்கள். அந்த விவசாயிகள் எவ்வளவோ கெஞ்சி கேட்ட பிறகும் அவங்கள அடிச்சுட்டு அந்த நெல்லெல்லாம் எடுத்துட்டு போக ட்ரை பண்றாங்க அரசாங்க வீரர்கள். அந்த சமயத்துல விக்ரமன் அவங்களோட ஆட்களோட வந்து அரசாங்க வீரர்களை அடிச்சு துரத்திடுறாங்க. அந்த நெல்லை திருப்பி அந்த மக்களுக்கே வாங்கி கொடுத்துடுறார் விக்ரமர். ரவி காவல் படையில வேலை முடிஞ்சு அவர் ரூமுக்கு வர்றார். பின்னாடியே இளவரசியும் வர்றாங்க. இளவரசியை பார்த்ததும் நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க அப்படின்னு கேட்டுட்டு அவரோட ரூமோட கதவை சாத்துறார். அதுக்கு முதல்ல நீங்க என்ன இந்த நீங்க வாங்க போடுறத ஸ்டாப் பண்ணுங்க, அதுக்கு பதில் மல்லிகான்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க இளவரசி. அப்ப திடீர்னு அவங்க ரூமுக்குள்ள இருந்த ஒரு டேபிள் நகருது. யாருன்னு பார்த்தா இளவரசியோட தோழி பொன்னியும் ரவியோட தோழன் குருவும் தான் லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இளவரசியையும் ரவியையும் பார்த்ததும் ஓடி போயிடுறாங்க. ஆனா அதை பார்த்ததும் இளவரசி ரொம்ப ஏக்கமா, நான் மட்டும் அவங்கள மாதிரி இருந்தா நீங்க வர்றதுக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ரவி ஆசையா மல்லிகா அப்படின்னு சொல்லி நம்ம கனவுகளும் கற்பனைகளும் நிறைவேறுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அந்த சமயத்துல கோட்டையோட மணியோசை கேக்குது. அந்த மணியோசை கேட்டதும் கொஞ்சம் கொஞ்சமா விலகி போறாங்க மல்லிகா. அப்ப ரவி ரொம்ப வருத்தத்தோட, மல்லிகா, இந்த மணியோசை என்ன சொல்லுது தெரியுமா? மல்லிகா இளவரசி இளவரசின்னு சொல்லி என்னை எச்சரிக்குது அப்படின்னு சொல்றார். தள்ளி போன இளவரசி ஓடி வந்து ரவி பக்கத்துல நின்னு, இல்ல மல்லிகா உங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் ரொம்ப வருத்தத்தோட, இல்ல நீ போயிடு, அரசர் தேடிக்கிட்டு இருப்பார் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார் ரவி. மல்லிகாவும் வருத்தத்தோட சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இதே சமயம் காட்டுல விக்ரமன் சித்ராவை தேடி அவளோட ரூமுக்கு வர்றாங்க. ஆனா அங்க சித்ரா இல்ல, அந்த அம்மா மட்டும்தான் இருக்காங்க. அந்த அம்மா கிட்ட சித்ரா எங்க அப்படின்னு கேக்குறார் விக்ரமன். காலையில இருந்து அழுதுகிட்டே இருந்தா, அப்புறம் யாரையோ பார்க்க போறேன்னு சொல்லி கிளம்பிட்டா, ஆனா யாரு அப்படிங்கறத சொல்லல அப்படின்னு சொல்றாங்க அந்த அம்மா. ஆனா உடனே விக்ரமருக்கு தெரிஞ்சிருச்சு சித்ரா யார பார்க்க போயிருப்பா அப்படின்னு. அப்ப அந்த அம்மா கிட்ட, அம்மா நீங்க வந்து எங்க எல்லாருக்கும் தாய் மாதிரி, உங்ககிட்ட நான் ஒண்ணு கேக்குறேன், சித்ரா என்னை பத்தி என்னைக்காவது ஏதாவது சொல்லியிருக்காளா அப்படின்னு கேக்குறாரு விக்ரமன். முதல்ல விக்ரமன் என்ன கேட்க வர்றாரு அப்படிங்கிறது அந்த அம்மாக்கு புரியல. ஆனா விக்ரமன் பேசுறதை கேட்ட உடனே விக்ரமன் சித்ராவை லவ் பண்ற மேட்டர் அவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. உடனே அதுக்கு அந்த அம்மா, நீ லவ் பண்றது தப்பு இல்லப்பா, ஆனா அதை இவ்வளவு காலமா நீ அவகிட்ட சொல்லாம இருந்ததுதான் தப்பு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு விக்ரமன், சித்ராவுக்கு என் மேல என்ன அபிப்பிராயம் இருக்கு அப்படிங்கறது தெரியாம நான் எப்படி சொல்றது அப்படின்னு கேக்குறாரு. பலவந்தமா என்னோட அன்பை திணிக்கிற நான் விரும்பல அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுக்கு அவங்க, கவலைப்படாது, நீ நல்லவன், அதனால உனக்கு எல்லாமே நல்லதான் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரி நீ சாப்பிட்டுட்டு போ அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. ஆனா அதுக்கு விக்ரமன், இல்ல நான் சித்ராவை கூட்டிட்டு வர்றேன், அவளுக்கு ஏதாவது ஆபத்துல மாட்டிருக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு சித்ராவை தேடி போயிடுறாரு விக்ரமன். இந்த 4 பேரோட லவ் ஸ்டோரியோட முடிவு என்ன ஆகும்? ரவி தான் யாருங்கிறத கண்டுபிடிப்பானா? ரவியும் அவங்க அம்மாவும் சேருவாங்களா? இதை எல்லாத்தையும் வர்ற வீடியோக்கள்ல பார்க்கலாம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை சுவாரஸ்யமா போய்கிட்டு இருக்கா? மிச்ச கதையை அடுத்து வரும் பதிவுகள்ல கேட்கலாம். நன்றி, வணக்கம்.